ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். JUG Creations பக்தி சேனலுக்கு அன்பர்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். சிவராத்திரி, இன்று சிவன் ராத்திரி. சிவராத்திரியில் சிவநாமத்தினை சொன்னால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும்? அளப்பற்ற பலன்கள் கிடைக்கும், எண்ணில் அடங்காத நற்பலன்கள் விளையும் என்பதனை குறிப்பதற்கு இந்த கதையினை நாம் பார்ப்போம். தன்னை அறியாமல் சிவநாமத்தை சொன்னாலும் அதற்கும் பலன் உண்டு. ஓ சிவா சிவா என்ற பெயரும் சிவபெருமானைத்தான் குறிக்கின்றது. தன்னை அறியாமல் சொன்னாலும் அதற்கு பலன் உண்டு. அதனால்தான் நம் முன்னோர்கள் குழந்தைகளுக்கு கடவுள் பெயரை வைத்திருந்தார்கள். வாங்க, இப்போது கதைக்குள் போகலாம். தன் நண்பன் விஸ்வாவுக்கு தன் வீட்டில் தன்னுடன் தங்க வைத்து இருக்கிறான் சிவா. சிவாவின் பெற்றோர் இருவரும் ஒரு விபத்தில் காலமாகிவிட்டனர். சிவாவுக்கு அப்பொழுது 2 வயது இருக்கும். விஸ்வாவுக்கும் அதே வயதுதான். விஸ்வா தன் பெற்றோரை இழந்து தவிக்கும் போது சொந்த பந்தம் எல்லாம் விஸ்வாவை கைவிட்டு விட்டனர். யாரும் விஸ்வாவை ஆதரிக்க முன்வரவில்லை. பக்கத்து வீட்டு சிவாவின் பெற்றோர் அனு அருண் தான் விஸ்வாவை தங்கள் வீட்டுக்கு அழைத்து வந்து சிவாவுடன் விஸ்வாவை தங்க வைத்தனர். அன்று முதல் இன்று வரை விஸ்வாவுக்கு எல்லாமே சிவாதான். விஸ்வா கொஞ்சம் பயந்த சுபாவம். சிவாதான் விஸ்வாவுக்கு தைரியம் சொல்லி அவனுடன் எப்பவும் கூட இருப்பான். சிவாவின் பெற்றோரும் விஸ்வாவை தங்களின் இன்னொரு மகன் போல பார்த்து கொண்டனர். சிவா அம்மா அப்பா இருவரும் இட்லி கடை வைத்து நடத்துகிறார்கள். காலை இரவு வியாபாரம் நன்றாக நடைபெறும். சிவாவும் விஸ்வாவும் பள்ளி செல்வதற்கு முன்னால் இட்லி கடையில் கூடமாட அவர்களுக்கு உதவி செய்வார்கள். பள்ளி செல்லும் வழியில் விஸ்வாவின் பயம் போக வேண்டும் என்று தினம் பிள்ளையாரை கும்பிட்டு செல்வான் சிவா விஸ்வா இருவரும். 4 நாட்களுக்கு முன்னர் பிள்ளையார் கோவில் வந்த வசந்தையா விஸ்வாவை பார்த்ததும், தம்பி ஒரு நிமிஷம் நில்லுப்பா, மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகிறது விஸ்வா என்று சொன்னார் வசந்தையா. வரட்டும் ஐயா, வரட்டும் ஐயா, நாங்க வர்றோம், ஸ்கூலுக்கு லேட்டாச்சுங்க ஐயா என்று சொல்லிவிட்டு விஸ்வாவை பள்ளிக்கு அழைத்து சென்றான் சிவா. ராதா ராஜா தம்பதிகளுக்கு திருமணமாகி 10 ஆண்டுகளுக்கும் மேல் ஆகிவிட்டது. குழந்தை பாக்கியம் இல்லை அவர்களுக்கு. நிலபுலன்கள் மட்டும் 3 கோடி இருக்கும். வீடு கொடை வாடகை எல்லாம் 4 கோடிக்கு மேல் வரும். பணத்திற்கு பஞ்சமே இல்லை. இருந்தும் என்ன பயன், நமக்கு என்று ஒரு குழந்தை இல்லையே என்ற கவலைதான் ராஜா ராதா தம்பதிகள் இருவருக்கும். போகாத கோயில் இல்லை, இருக்காத விரதம் இல்லை. செல்லும் வழியில் பிள்ளையார் கோயில் வந்தனர் ராதா ராஜா இருவரும். பிள்ளையார் கும்பிட்டு வரும்போது, நில்லுங்க தம்பி என்றார் வசந்தையா. சொல்லுங்க ஐயா என்றார் ராஜா. உங்கள் மனக்குறை தீரும் காலம் வந்துவிட்டது தம்பி என்றார் வசந்தையா. அப்படிங்களா ஐயா, நீங்க என்னங்க ஐயா சொல்றீங்க? எங்களுக்கு குழந்தை பிறக்க போகுதுங்களா ஐயா கேட்டாள் ராதா. உங்களுக்கு குழந்தை கிடைக்கப் போகிறான். அதாவது இன்று சிவராத்திரி, இன்று இரவு நம் ஊர் சிவன் கோவிலுக்கு 7 மணிக்கு மேல் போங்க. அங்கே ஒரு சிறுவன் உங்களுக்கு தென்படுவான். அவனை நீங்கள் மகனாக தத்தெடுத்து கொள்ளுங்கள் என்றார் வசந்தையா. சரிங்க ஐயா, அப்படியே செய்கிறோங்க ஐயா என்று இருவரும் விடைபெற்று வணங்கி சென்றனர். மாலை பள்ளி முடிந்து வீட்டிற்கு வந்தனர் விஸ்வா சிவா இருவரும். சிவா தம்பி சிவா, கடைக்கு போய் தக்காளி 1 கிலோ, பல்லாரி வெங்காயம் 1 கிலோ, தேங்காய் 4 வாங்கிட்டு வாப்பா. உங்க அப்பா அருண் பஜார் வரைக்கும் போயிருக்கார்ப்பா சிவா என்றார் அம்மா அனு. ஓகேம்மா, இதோ போயிட்டு வரேங்கம்மா. வா விஸ்வா, நாம கடைக்கு போகலாம் என்று அழைத்து சென்றான் சிவா. இருவரும் கடைக்கு சென்றனர். தக்காளி வாங்கும் போது காய்கறி கடைக்காரர், தம்பி சிவா, இன்று டீக்காரர் லீவுப்பா, பக்கத்து தெரு டீ கடையில் 3 வடை 3 டீ வாங்கி வாப்பா, உங்களுக்கும் சேர்த்துத்தான் சொல்லியிருக்கிறேன் சிவா என்றார் காய்கறி கடைக்காரர் கணேஷ். சரிங்க அண்ணே என்று டீ வாங்க கிளம்பினான் சிவா. சிவா, நீ தக்காளி எடுப்பா, விஸ்வா தம்பி போய் வரட்டுமே என்றார் கடைக்காரர் கணேஷ். அதுவும் சரிதான் ஐயா விஸ்வா, நீ பக்கத்து தெரு டீ கடையில் 3 டீ 3 வடை வாங்கி வரியா சிவா விஸ்வா என்றான் சிவா. சரி சிவா என்று பணம் வாங்கி சென்றான் விஸ்வா. வடை டீ வாங்கி வரும்போது ஒரு வில்லன் தன்னை துரத்தி வருவதை பார்த்து விட்டான் விஸ்வா. ஒரே ஓட்டமாக ஓட்டம் பிடித்தான் விஸ்வா. டீ வடையெல்லாம் கீழே போட்டுவிட்டு ஓடி சென்றான் விஸ்வா. தூரத்தில் இருக்கும் சிவன் கோயில் மண்டபத்தில் வந்து ஒளிந்து கொண்டான் விஸ்வா. தேடி தேடி விஸ்வாவை காணாமல் வில்லன் சென்று விட்டான். மண்டபத்தில் மறைந்து நின்று கொண்டு, சிவா சிவா என்னை காப்பாத்து, சிவா சிவா என்னை காப்பாத்து என்று சொல்லிக்கொண்டே இருந்தான் விஸ்வா. நேரம் ஆக ஆக சிவா சிவா என்பது குறுகி சிவ சிவ என்று சொல்ல ஆரம்பித்தான் விஸ்வா. இரவு 7 மணிக்கும் மேல் ஆகிவிட்டது. வசந்தையா சொன்னது போல் சிவன் கோவிலுக்கு காரில் வந்தனர் ராதா ராஜா இருவரும். எங்கெங்க யாரையுமே காணோமேங்க என்றாள் ராதா. சரி வாமா போய் பார்க்கலாம் என்று கோயில் மண்டபம் உள்ளே சென்றனர். சிவ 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 என்று சொல்லிக்கொண்டு ஒரு சிறுவன் பயந்து கொண்டே தூணை ஒட்டி நின்று கொண்டிருந்தான். டேய் தம்பி, இங்கே வா என்று மெதுவாக கூப்பிட்டாள் ராதா. நான் இல்லை, நான் இல்லை என்று பயந்து ஓடப்போனான் விஸ்வா. நில்லப்பா தம்பி, ஏன் இப்படி பயந்து நடுங்குறே நீ? என்னாச்சுப்பா உனக்கு? இங்கே வாப்பா என்று பாசமுடன் அழைத்தாள் ராதா. மெதுவாக ராதாவிடம் போனான் விஸ்வா. அவன் தலையை கோதிவிட்டு, பயப்படாதே தம்பி, உன் பேர் என்னப்பா என்று கேட்டாள் ராதா. என் பேர் விஸ்வா என்றான் அவன். என்னங்க, காரு தண்ணீர் பாட்டில் போய் எடுத்துட்டு வாங்க என்றாள் ராதா. இந்தாப்பா விஸ்வா, தண்ணி குடி, பயப்படாதே தம்பி, உனக்கு துணையாக நாங்க இருக்கோம்ல என்றாள் ராஜா. விஸ்வா, டேய் விஸ்வா, எங்கடா போயிட்டே நீ என்று சிவா அவனை தேடி வரவும் சரியாக இருந்தது. சிவாவை பார்த்ததும் ஓடிப்போய் அவனை கட்டிக்கொண்டான் விஸ்வா. நடந்ததை சொன்னான் விஸ்வா. இருவரையும் காரில் சிவா வீட்டிற்கு அழைத்துச் சென்றனர் ராதா ராஜா தம்பதிகள். விஸ்வாவை தாங்கள் தத்தெடுக்க போகும் விஷயத்தை சொன்னார்கள் ராதா ராஜா இருவரும். நான் வரமாட்டேன், சிவா வந்தாத்தான் வருவேன் என்றான் விஸ்வா. ஓகே ஓகே, நீங்க எல்லாருமே நாளை காலை எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு பெரிய ஹோட்டல் வைத்து தருகிறேன் நான் உங்களுக்கு. நீங்களும் என் அவுட் ஹவுஸிலேயே தங்கிக் கொள்ளலாம். பிள்ளைகள் சிவா விஸ்வா இருவரும் எங்களுடனும் உங்களுடனும் இருக்கட்டுமே. சாப்பாடு எல்லாம் ஒன்றாக எங்கள் வீட்டிலேயே எல்லாரும் சாப்பிடலாம் என்று சொன்னார் ராஜா. அனைவரும் ஒத்துக்கொண்டனர். சிவராத்திரியில் தன் நண்பன் பேர் சிவா பேரை சொன்னாலும் அது சிவநாமத்தை தான் குறிக்கின்றது. சிவராத்திரியில் சிவநாமத்தினை ஜபித்ததன் பலனாக விஸ்வாவுக்கு ராஜபோக வாழ்க்கை கிடைச்சிருக்கே என்றான் சிவா. உனக்கும் தான் சிவா என்றான் விஸ்வா. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.